அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களில் நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இவங்களுடைய பெயரை அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் இரண்டு முறை குறிப்பிட்டுள்ளான். இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்தவங்க. மேலும் இல்யாஸ் நபி பனி இஸ்ரேலர்களுக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய மக்கள் நாளடைவுல அல்லாஹ்வை மறந்துவிட்டு வேறு தெய்வங்களை உருவாக்கி வணங்க ஆரம்பிச்சாங்க. சமாரியா என்ற நாட்டில் பாலபக் என்ற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்தை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் பால் என்ற ஒரு உயரமான சிலையை உருவாக்கி அதை கடவுளாக வணங்கினான். அங்க உள்ள மக்கள் அனைவரும் அல்லாஹ்வை வணங்காம அந்த பால் என்ற சிலையை தான் கடவுளாக வணங்கினாங்க. இந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா இல்யாஸ் நபியை இறைத்தூதராக அனுப்பினான். இல்யாஸ் நபி அந்த மக்களிடம் சென்று, அல்லாஹுவை வணங்குவதை விட்டுவிட்டு உங்களுடைய கற்பனை தெய்வத்தை வணங்கி நீங்களே உங்களுக்கு தீங்கிழைத்துக் கொள்கிறீர்கள், இரையச்சம் கொள்ளுங்கள், ஏக இறைவனான அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள் என்று அறிவுரை கூறுறாங்க. ஆனா அந்த மக்கள் இல்யாஸ் நபிய ஒரு பொய்யர் என்று கூறினார்கள். பின்பு அரசரிடம் சென்று இவ்வாறு போதிக்கிறாங்க. அரசர் சொன்னா அந்த மக்கள் கேட்பாங்க என்று. ஆனா அந்த அரசரும் இதை நம்பாம இல்யாஸ் நபிய ஒரு பொய்யர் என்றே கூறுறாரு. எனவே இந்த மக்களை தண்டிக்க அல்லாஹு தாலா முடிவு செய்தான். அந்த ஊரில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. மூன்று ஆண்டுகள் மழை பெய்யாம நாடே வறண்டு போனது. இதனால பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அதன் பின்புதான் அரசனும் அந்த மக்களும் தன் தவறை உணர்ந்து இல்யாஸ் நபியை தேடி வராங்க. இல்யாஸ் நபியுடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு, நாங்கள் சிலைகளை வணங்குவதை விட்டுவிட்டு அல்லாஹ் ஒருவனை வணங்குறோம், நீங்க எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களை இந்த கஷ்டத்துல இருந்து காப்பாற்றுங்கள் என்று சொல்றாங்க. மக்களுடைய இந்த மாற்றத்திற்கு பிறகு அல்லாஹு தாலா அந்த நகரத்தில் உள்ள வறட்சியை போக்க மழையை பொழிய செய்தான். அந்த மக்களுடைய வறுமையை போக்கினான். ஆனா அந்த மக்கள் வாக்களித்தபடி நடந்துக்கல. பால் என்ற அந்த சிலையை தான் வணங்கினாங்க. அல்லாஹுவை மறந்துவிட்டு சிலை வழிபாட்டை தொடர்ந்து செய்தார்கள். மக்களுடைய இந்த செயலால இல்யாஸ் நபி மனம் வெறுத்து போய் அல்லாஹ்விடத்துல மக்கள் நேர்வழி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, இனி இவர்களோடு நான் வாழ விரும்பல, என்னை உன்னிடமே அழைத்துக்கொள் என்று கண்ணீர் விட்டு அழுகிறாங்க.
இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போகிற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நபியுடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள்? இரண்டாவது கேள்வி, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சமூகத்தாருக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டார்கள்? மூன்றாவது கேள்வி, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தாருக்கு அல்லாஹு தாலா என்ன சோதனையை கொடுத்தான்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் யாருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.